கட்சதீவு மீட்கப்படுமா? கச்சத்தீவு தற்போதுள்ள நிலையில் இராணுவத்திற்கு உகந்த பகுதியாகும். இது தமிழகத்திற்கு பாதுகாப்பான பகுதியும் கூட. கச்சத்தீவு இந்திரா காந்தியால் 1974ஆம் ஆண்டு இலங்கைக்கு எழுதி தரப்பட்டது. இதற்கு அவர் தமிழரிடையே கூறிய காரணம், இது இந்தியாவிற்கு சொந்தம் என்பதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை என்பதே. தமிழக அரசு இதற்கான ஆவணங்களை தந்தபோது அதனை கண்டுகொள்ளவில்லை. எனினும் இந்த ஒப்பந்தம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதியை மீறியதாக உள்ளது. அதாவது அரசியலமைப்பு சட்டம் 368இன் படி பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்திய பின் பில் பாஸ் பண்ணிய பிறகு இந்த ஒப்பந்தத்தில் பிரதமர் கையெழுத்திட முடியும். ஆனால் இந்திரா காந்தி தன் வீட்டை எழுதி தருவது போல் எழுதி தந்துவிட்டார். இது உயர்நீதிமன்றத்திற்கு சென்றால் செல்லாத ஒப்பந்தமாகும். மீட்கும் வாய்ப்பும் இருக்கிறது. எனினும் நம்மிடையே இருக்கும் ஒற்றுமையின்மை காரணமாக இன்று வரை இது சாத்தியமில்லாமலே இருக்கிறது. இது போன்ற பல தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.